அல்லது மௌத்தா போய் அடுத்த வருஷம் வந்துடணும். அந்த அர்த்தம் தான் அந்த வார்த்தையை பார்க்கும்போது தருகிறது. அப்ப நானும் கியாமத்து நாள் இப்படின்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 1400 வருஷம் ஓடி போச்சு, இன்னும் வரக்கானோம். இன்னும் எத்தனை அடையாளங்கள் அவங்க சொன்னா நிறைவேறதை பார்த்தா இன்னும் 1000 வருஷம் ஓடும் போல இருக்குது. அப்ப அந்த மாதிரியான டிஸ்டன்ஸ் இருக்கும் பொழுது இப்படி கிட்டேங்கிறாங்க. ஏன் கிட்டேங்கிறாங்க? இதுலயும் முன்னறிவிப்பு இருக்குது. என்ன முன்னறிவிப்பு? இது கிட்டேன்னு சொன்னாங்க பாருங்க. எப்ப கிட்ட நீங்க விளங்க முடியும்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு முந்தி எவ்வளவு இருக்குது, பிந்தி எவ்வளவு இருக்குன்னு பார்க்கணும். முந்தி இந்த 1400 விட பல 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 மடங்கு இருந்தால்தான் இது கிட்டையாகும். ரசூல் ஸல்லல்லாஹு முந்தி ஒரு 50 லட்சம் வருஷம் இருந்து ரசூலுல்லாஹுக்கு பிந்தி ஒரு 5000 வருஷம் இருந்து 5000 கிட்ட தானே. முந்தி உள்ளவோட கம்பேர் பண்ணா தான் இது கிட்டேண்டாகும். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தோட ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா உலக அழிய 50 லட்சம் வருஷம் இருக்குது தூரம். அதுக்கு அடுத்து வந்து ஒரு எடுத்தா 40 லட்சம் வருஷம் இருக்கும் தூரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி எடுத்தீங்கன்னா இன்னும் 5000 1400 தான் ஆயிருக்குது. இன்னொரு 1400 போகட்டும், அது 5000 வருஷத்துல அழியட்டும், கம்மி தானே அது. அப்ப கிட்டேன்னு சொல்வதில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டா, நாளைக்கு வருங்கிறது கிடையாது, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் கிட்டதான். ஏன்னு கேட்டா கிட்டே தூரம் எல்லாம் வந்து இதுக்கு முந்தி எவ்வளவு பிந்தி எவ்வளவுன்னு பார்த்து முடிவு செய்ய வேண்டிய விஷயம். நான் கடந்து வந்திருக்கிற தூரம் இருக்குதே அது வந்து ரொம்ப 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 தூரம். இனி போக உலகம் அழிகிற, உதாரண ஆதம் அலைஹிஸ்ஸலாம் உதாரணம் இப்படி புரிஞ்சுக்கொள்வோமே, ஒரு 50 லட்சம் வருஷத்துல உலகம் அழிய போகுதுன்னு வச்சுக்கிறோம் கரெக்டா. அதுல 49 லட்சம் வருஷம் முடிஞ்சு போச்சுன்னு வைங்க. இந்த இது ஒரு வருஷம் கிட்ட தானே, 49 லட்சம் முடிஞ்சிருச்சு இல்லைங்க, ஒரு லட்சம் தானே இருக்குது, அது கிட்ட தானே. அப்படிதான் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நானும் கியாமத்து நாளுக்கு இந்த கிட்டங்கிறதுக்கு அர்த்தமும் வழங்குது, இதுல ஒரு முன்னறிவிப்பு வழங்குது. இதையே கிட்டேன்னு சொன்னாங்கன்னா இந்த 1400 குறைந்த காலம்னு சொல்றாங்கன்னா அப்ப அங்கிட்டு போனது எத்தனை லட்சம் வருஷம் இருக்கும்? நம்பரை வச்சும் சொல்றாங்க, காலத்தாலையும் சொல்றாங்க. ரெண்டையும் சேர்த்து வச்சு பாத்தீங்கன்னா இந்த யுகம் படைக்கப்பட்டு பல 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 லட்சங்கள் ஆகிவிட்டன, வருஷங்கள் ஆகிவிட்டன என்று இன்றைய விஞ்ஞானிகள் படும் கஷ்டப்பட்டு பெரும் பெரும் ஆய்வுகள் செய்து பலவித சோதனைகளை செய்து கோடி கோடியாக பணத்தை கொட்டி கண்டுபிடிச்ச ஒரு தத்துவத்தை ரொம்ப ஒரு மென்மையான சிம்பிளான ஒரு வார்த்தையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்து வைத்து சென்று விட்டார்கள். இது ஒரு அவர்கள் காலத்துல அவர் சொன்னது இன்னைக்கு நம்ம நிறைவேறி கண்டுபிடித்திருக்கிறான், இருக்கிறத கண்டுபிடிச்சு சொல்றான். அதே மாதிரி இப்ப நம்ம வாழ்ற காலத்துல இன்னொரு ஒரு அதிசயமான காலத்துல வாழ்றோம். என்ன அதிசயமான காலம் என்று கேட்டால், ஒவ்வொரு பொருளை பத்து மாதுளம் பழம் இருக்கு, அதுக்குன்னு ஒரு சைஸ் இருக்கும். அந்த சைஸ்ல எவ்வளவு பெருசா இருக்குமோ அவ்வளவு பெருசா மாதுளம் பழம் இருக்கும். திராட்சை அதுக்குன்னு ஒரு சைஸ் இருக்கு, ஆப்பிளுக்கு ஒரு சைஸ் இருக்குது, சாத்துக்குடிக்கு ஒரு சைஸ் இருக்குது. இப்படியாக ஒவ்வொரு பொருளும் இயற்கையாக அதுக்குன்னு ஒரு சைஸ் இருந்தது. இதுல என்ன பண்ணிட்டான், இப்ப இதை கொஞ்சம் பெருசாக்குறதுக்குரிய தொழில்நுட்பத்தை மனுஷன் கண்டுபிடிச்சிருக்கான். சமீப காலமா தான் இது. சமீப காலமா என்ன பண்ணிருக்கிறான்னு கேட்டா, ஒரு ஆப்பிள வந்து என் தலை அளவுக்கு பெருசா தயாரிக்கிறான், கண்டுபிடிக்கிறான். அதே மாதிரி ஒரு சாத்துக்குடியை எடுத்தா அது கூட பெருசா இருக்குது.
அது வந்து அதுக்குள்ளேயே சில இதெல்லாம் கலப்பினங்களை எல்லாம் உண்டாக்கி அப்படி பண்ணக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து அந்த காலத்துல எல்லாம் நீங்கள் மாடு வளர்க்குறவங்களுக்கு தெரியும், மாடு வளர்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நாளைக்கு ஒரு மாடு 1 லிட்டரு 1.5 லிட்டரு பால் கறக்குறது நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப என்னடா விளம்பரம் பண்றான் 60 லிட்டரு 70 லிட்டரு, அது எங்க அது இடமே இருக்காது போல இருக்கு. இவன் சொல்றானே கறக்கவும் செய்யுது. இப்ப எப்படி மாடு கறக்குது, ஜெர்சிங்கிறான், அதுங்கிறான், என்ன புது புது பேர்லாம் சொல்றான். இதெல்லாம் எவ்வளவு கறக்குதுன்னு கேட்டா அது 70 லிட்டரு 80 லிட்டருன்னு சொல்லி சொல்றான். அது தண்ணி கூட 70 லிட்டரு குடிக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனா 70 லிட்டருக்கு பால் கறக்குது. அப்ப இது நம்ம எப்படி வளர்ந்துருக்கிறோம்னு கேட்டா அந்த காலத்துல எல்லாம் சின்ன சின்னதா இருந்ததெல்லாம் நம்ம பெருசு பெருசா ஆக்கிவிட்டோம், எல்லாமே அதிகமாக தரக்கூடிய அளவுக்கு ஆக்கிட்டோம். அந்த மாதிரி ஒரு நாட்டுக்கோழி ஒரு சைஸா கோழி இருக்கு. இப்ப கோழி இப்படி இப்படி பெருசா போச்சு, ஆடு இப்படி போச்சு, மாடு பார்த்தா அதனுடைய பயன் அந்த மாதிரி பெருசா போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி எல்லா அந்த மாதிரி பெருசு ஆகிட்டு இருக்கு. அது வேற போன்சாய் மரம்னு சொல்லி பெரிய பலாப்பழத்தை கொண்டாந்து பலா மரத்தை இப்படி போட்டுருக்கான். இப்படியும் செய்யறான், தலகையிலையும் செய்யறான், இப்படி கீழே இருந்து மேலையும் போறான், மேல இருந்து கீழேயும் வர்றான். அந்த மாதிரியாக பெருகி இருக்கிற ஒரு காலத்துல வாழ்றோம். இப்ப வந்து அந்த காலத்துல வந்து உள்ள சின்ன சாத்துக்குடி ஒரு வீட்டுக்கு ஒரு டசன் வேணும்னு சொன்னா இப்ப வந்து இப்படி கொண்டாக்கிட்டானே ஒண்ணு போதும். ஒரு டசனுடைய இடத்தை வந்து ஒண்ணு நிறைச்சிருந்த ஒண்ணு புளிஞ்சோம்னா அதை விட ஜாஸ்தியான சாறு கிடைக்கும். இது வந்து இப்படிலாம் ஒரு இது சைஸ் இப்படி பல மடங்கு பெருக முடியாது யாருக்கா சொல்ல முடியுமா? யாரும் கண்டுபிடிக்க முடியுமா? அந்த காலத்துல 1400 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஊசி மருந்து கெமிக்கல் ரசாயனம் விதையில என்னென்ன இருக்கு விஷயங்கள் இருக்குன்னு அதெல்லாம் ஒண்ணும் எதுவுமே தெரியாது யாருக்கும். அவங்கள்ட்ட போய்கிட்டு இந்த மாதிரி இப்ப ஆப்பிள் பழம் வந்து 8 மடங்கு 20 மடங்கு பெருசா போகும் இப்படிலாம் சொல்ல இயலுமா? சொல்ல இயலாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. எப்படி சொல்லியிருக்கிறாங்க? கடைசி காலம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வரக்கூடிய காலத்தை சொல்லும் பொழுது சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய இந்த தஜ்ஜாலுடைய Hadhees, பெரிய Hadhees ல ஒரு சின்ன பகுதி அவங்க சொல்றாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரக்கூடிய அந்த காலத்துல ஃபயௌமைதின் தஅக்குலுல் இஸாபத்து மினர் ரும்மானா, அந்த நாளில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரக்கூடிய அந்த கடைசி யுக முடிவு நாளில ஒரு ரும்மான மாதுளம்பழத்தை, ஒரு மாதுளையை ஒரு கூட்டம் சாப்பிடும். சுப்ஹானல்லாஹ், ஒரு மாதுளைய ஒரு கூட்டம் சாப்பிடணும் என்ன அர்த்தம்? பெருசா பண்ண அர்த்தம். ஒரு மாதுளை இது ரொம்ப பச்சையான முன்னறிவிப்பு தான், பெரிய சுத்தி வளைக்கிற முன்னறிவிப்புலாம் இல்ல. தெளிவா ஒரு மாதுளை ஒரு கூட்டம் சாப்பிடும். என்ன அந்த காலத்துல வந்து நம்புனாங்க. நான் அந்த அறிவு இல்லாட்டாலும் ஏதோ ஒரு அதிசயமா அல்ல நிகழ்த்துவான்னு அப்படி நினைச்சிட்டு போயிட்டாங்க அந்த காலத்து மக்கள். இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு நெருங்கி Tamil இந்த தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வர்ற காலத்து நெருங்கிட்டு இருக்கிறோம்ல. இப்ப என்ன ஆகுது? ஒரு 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 மாதுளம் பழத்தை ஒரு கூட்டம் சாப்பிடலாம். அந்த மாதிரிலாம் இப்ப கண்டுபிடிச்சுட்டாங்க. மாதுளம் பழத்தை ஒரு கூட்டம் சாப்பிடலாமா? அதே இது மாதுளம் பழத்தை மட்டும் சொன்னா பரவாயில்ல, பாருங்க, ஒரு ஒட்டகையில் ஒரு தடவை கறக்கிற பால் ஒரு பெருங்கூட்டத்துக்கு போதும். சும்மா அதே அதிசய இப்ப நான் சொன்ன அவ்வளவு முன்னேற்றத்தையுங்க, இது என்ன ஒரு அற்புதமா சொன்னாங்க, நீங்க விளங்கிட கூடாது, அதிசயம் நடக்க போகுதுன்னு சொல்லி எல்லாமே இப்படி டெவலப் ஆகுமா சொல்றாங்க. அந்த காலத்துல வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரக்கூடிய அந்த காலத்துல ஒரு முறை ஒட்டகத்தில் கலக்கிற ஒரு பால், ஒரு தடவை கலக்கிற பால் வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டத்திற்கு போதுமானதா இருக்கும். அப்ப 70 லிட்டர் கலந்தா ஏன் பத்தாது? மாட்டுல 70 லிட்டர் கறக்கிறான், அப்ப வந்து ஒட்டகம் இன்னும் கூட கறக்கக்கூடியது, அது ஒரு 150 லிட்டர் கறந்தான்னு சொன்னா ஒரு கூட்டத்துக்கு பத்தாதா? 150 லிட்டர் கறந்தா ஒரு பெரும் கூட்டத்துக்கு பங்கு வச்சு கொடுக்கலாமே, ஆளுக்கு 100 மில்லி கொடுத்தா 1500 பேர் கொடுத்துடலாமே. அப்ப வந்து ஒரு பெரிய கூட்டத்துக்கு ஒரு மாட்டில் கறக்கிற, ஒரு ஒட்டகத்தில் கறக்கிற பால் வந்து ஒரு பெரிய கூட்டத்திற்கு போதும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு மாட்டில் கறக்கக்கூடிய ஒரு பாலும் தக்ஃபில் கபீலத்த மினன் நாஸ், மனிதர்கள்ல ஒரு கபீலாவுக்கு ஒரு கோத்திரத்துக்கே போதுமாயிரும் என்று சொல்ற அளவுக்கு அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரக்கூடிய காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நடக்கும்னு சொல்றாங்க. நடக்குதா இல்லையா? இன்னைக்கு நம்ம முக்காவாசி நெருங்கிட்டோமே. இந்த அளவுக்கு வந்து ஒரு 1500 பேருக்கு கொடுக்குற அளவுக்கு வரலன்னா கூட 1000 பேருக்கு நெருங்கிட்டா அப்புறம் 1500 எவ்வளவு நேரம் ஆகும்? அப்ப எல்லாமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரக்கூடிய நேரத்துல வந்து ஒரு மாதுளம் பழம் அவ்வளவு பெரிய பேருக்கு ஒரு கூட்டத்துக்கு யூஸ் ஆகும், ஒரு ஒட்டகத்தினுடைய ஒரு தடவை கிடக்கிற பால் வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டத்துக்கு போதுமானதா இருக்கும், ஒரு கபிலாவுக்கு போதும். இப்படிலாம் சொல்லுவது வந்து பெரிய ஆச்சரியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய இதெல்லாம் இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? மனிதனுடைய அறிவியல் வளர்ச்சி அதிகமாகும், ஆய்வு செய்வான், கண்டுபிடிப்பான், தானியங்களை எல்லாம் பல மடங்கு பெருக்கக்கூடிய அளவுக்கு அவனுக்கு அறிவு கிடைக்கும். 6 மாசத்துல விளையிற பயிரை 3 மாசத்துல விளைவிப்பான், 3 மாசத்துல விளையிற பயிரை 1.5 மாசத்துல விளைவிப்பான். இதெல்லாம் இருந்தா தான் இதெல்லாம் ஆகும். இது மாதிரியாக வந்து அதிகமா பால் அப்ப பால் சுரக்கிறது அதிகமா சுரக்கும்னு சொன்னா, அதாவது ஒரு தடவை கறக்கிறதுல இருந்து ஒரு பெரிய கூட்டம் அருந்துவாங்கன்னு சொன்னா அந்த அளவுக்கு டெவலப் ஆகி பாலுண்டா என்ன, அது எப்படி சுரக்குது, காரணிகள் என்ன, அதிகமா சுரக்கிறதுக்கு என்ன செய்யணும் என்ற அளவுக்கெல்லாம் உலகத்துல அறிவியல் வளர்ச்சி பெருகிவிடும் என்பதையெல்லாம் உள்ளடக்கி இதையெல்லாம் சொன்னா அந்த காலத்துல புரியாது. அந்த காலத்து மக்களுக்கு இப்படித்தான் சொல்லிட்டு போகணும். ஒரு தடவை கறந்து 1000 பேர் குடிப்பாங்க, சரி, அதை நம்பிக்கையில நம்பிட்டு போயிருவாங்க. இன்னைக்கு என்ன, அந்த காலத்து மக்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, பிளஸ் பாயிண்ட்னா அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து நம்பினாங்க. அந்த பிளஸ் பாயிண்ட் நமக்கு இல்ல. நமக்கு என்ன பிளஸ் பாயிண்ட்? அல்லாஹ்வுடைய தூதர் இப்ப இருந்து சொல்ற மாதிரி நடந்துகிட்டு இருக்கு பாருங்க, இது பிளஸ் பாயிண்ட். இது அவங்க பார்க்கல. இந்த விஷயங்கள்ல நாம வந்து நம்பிக்கை அதிகமாக்கலாம், அவங்களோட கூட ஆக்கலாம். அவர்களாவது ரசூலுல்லாஹ் தான் பார்த்தாங்க. நம்ம என்ன பண்றோம்? அன்னைக்கு சொன்ன அப்படி கண்ணுக்கு முன்னாடி நிறைவேற அதிசயங்கள் அவங்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப அந்த வகையில இதுவும் ஒரு பெரிய ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு முக்கியமான முன்னறிவிப்பு. இதையும் நம்ம விளங்கி நம்முடைய நம்பிக்கைகளை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த முன்னறிவிப்புகளை பார்ப்போம். இப்படி போனா 20 16 அந்த மாதிரி போனா 4 கூட போகலாம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அடுத்து இன்னொரு முன்னறிவிப்பு.
என்ன முன்னறிவிப்புனா, இது ஒரு விஞ்ஞான ரீதியான முன்னறிவிப்பு தான். இதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல சொல்ல முடியாத முன்னறிவிப்பு. என்ன முன்னறிவிப்புன்னு கேட்டா, இப்ப மனிதர்கள் நம்ம இருக்கிறோம். மனிதர்கள்ல பல்கி பெருகுவதற்கு ஆண் பெண் என்று இரு பாலர் தேவைன்னு நம்ம வழங்கி வச்சிருக்கிறோம். மனிதர்களுக்கு மாதிரியே தான் உயிரினங்களுக்கும் தேவை என்று வழங்கி வைத்திருக்கிறோம். உயிரினங்களா இருந்தா கூட அதுலயும் ஒரு ஆண் வேணும் பெண் வேணும், அது இருந்தா தான் அது வந்து பல்கி பெருகும் அப்படின்னு வழங்கி இருக்கிறோம். ஆண் பெண் இல்லைன்னு சொல்லக்கூடிய சில இனங்கள்ல கூட அதுலயும் கூட வந்து அந்த ரெண்டு தன்மைகளுமே அந்த அமைக்கப்பட்டிருக்கிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். இதுல நமக்கு யாருக்கும் கருத்து வேறுபாடுலாம் கிடையாது. ஒரு சின்ன விஷயங்கள். இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இது தெரிஞ்ச விஷயம் தான். இது வந்து இன்னைக்கு 20ஆம் நூற்றாண்டு கண்டுபிடிப்பு இல்ல. ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் சேர்ந்தா தான் ஒரு ஆணும்